கேரளாவில் வேகம் எடுத்துக் கொண்டிருக்கிறது கரோனா பாதிப்பு. இதனால் மக்கள் மிகுந்த அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள். நேற்று ஒருவர் உயிரிழந்த நிலையில் இன்று மேலும் ஒருவர் பலியானதால் பெரும் பரபரப்பு நிலவுகிறது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் சபாபதி விவரிக்க கேட்போம். சபாபதி, இப்ப கேரளாவில் இந்த JN1 வகை கொரோனா இருப்பது ஆய்வில் கண்டறியப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்றைய தினம் நிலவரம் என்னவாக இருக்கிறது? அதே போன்று கேரள தமிழக எல்லையில் இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
கேரளாவில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது வந்து கொரோனாவினுடைய பாதிப்பு மிக அதிகரித்து வருதுன்னே சொல்லலாம். கடந்த 12 மணி நேரத்துல 280 பேருக்கு வந்து கொரோனா வந்து பாதிப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம மாநிலம் முழுவதும் 1144 பேராக அதிகரிச்சிருக்கு. இந்தியா முழுவதும் 1296 பேர் கொரோனாவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கொரோனாவுல பாதிச்சவங்களை சோதனை செஞ்சதுல, அதாவது அவங்களுடைய உமிழ்நீர் மற்றும் சளி போன்றவற்றை சோதனை செஞ்சதுல JN வகை கொரோனா வந்து ஆய்வில் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வகை கொரோனா என்பது பாத்தீங்கன்னா BA2.8.6 மாறுபாடு ஆகும். இந்த கொரோனா பாத்தீங்கன்னா மிக அதிகமா வந்து, அதாவது வேகமா பரவும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அச்சம் இருக்கு. தற்பொழுது பாத்தீங்கன்னா இந்த கொரோனா பாதிப்புனாலதான் அதிக அளவுல வந்து கொரோனா பாதிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் எண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம மூச்சு திணறல் உள்ளிட்ட அறிகுறிகளை கொண்ட மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்ட பி வகை கொரோனாவுடைய எண்ணிக்கை நோயாளிகள் வந்து அதிகம்னே சொல்லலாம். இதுல பாத்தீங்கன்னா குறிப்பா முதியவர்கள், பிற நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கொரோனாவால அதிகமா பாதிக்கப்படுறாங்க. இதனால பாத்தீங்கன்னா சமூக இடைவெளி விட்டு மாஸ்க் அணியணும் அப்படிங்கிறத வந்து சுகாதாரத்துறை வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழக, அதாவது கேரளா தமிழக எல்லை பகுதியில வந்து சோதனை அப்படிங்கிறது எந்த விதத்திலையும் மேற்கொள்ளப்படலை. இதை வந்து தமிழக அரசு வந்து வலியுறுத்தினால் மட்டுமே அந்தந்த மாநிலங்கள்ல இருக்கிற எல்லையோரங்கள், அதாவது அந்தந்த மாவட்டங்கள்ல இருக்கிற எல்லையோரங்கள்ல வந்து இந்த சோதனை நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருகிறது. தற்போது வரைக்கும் தேனி மாவட்டத்துல எந்த சோதனையுமே நடைபெறல அப்படிங்கிறது நம்ம உறுதியா சொல்ல முடியும்.
சபாபதி, அதே போன்று இப்போ இது எவ்வளவு வேகமாக பரவக்கூடிய ஒரு தன்மை கொண்டதுன்னு சொன்னோமோ அதே மாதிரி தான் ஒமிக்ரான் வகை கரோனா தொற்று கூட வேகமாக பரவக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஆனால் அதில் இந்த அளவுக்கு உயிரிழப்பு அப்படிங்கிறது எதுவும் பதிவு செய்யப்பட்டதாக இல்லை. ஆனால் இப்போ நேற்று ஒருவர் இன்று ஒருவர்னு இருக்கும்போது இது கூடுதல் அச்சம் தெரிவிக்கக்கூடியதாக தானே இருக்கு. மருத்துவர்கள் இதை பற்றி என்ன சொல்றாங்க?
பாத்தீங்கன்னா இந்த கொரோனா வகை பாத்தீங்கன்னா முதியவர்களையும் பிற நோயாளிகளையும் வந்து இந்த கொரோனா பாதிக்கிறதுனால அவங்களுடைய இறப்பு அப்படிங்கிறது மிக சீக்கிரமா வருது அப்படின்னு மருத்துவர்கள் சொல்றாங்க. இதனால பாத்தீங்கன்னா அதாவது முதியவர்கள், குழந்தைகள், பிற நோய் சம்பந்தப்பட்டவர்கள் வந்து மாஸ்க் அணியணும், சமூக இடைவெளி பின்பற்றணும், மருத்துவர்கள் சொல்ற அறிவுரைகளை வந்து கண்டிப்பா வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. இந்த கொரோனா அதிகரிக்கும் பட்சத்துல வந்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா கேரளாவில் வந்து கொரோனா பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை உயரும் அப்படிங்கிறதே ஒரு எண்ணமா இருக்கு.
தகவல்களுக்கு நன்றி சபாபதி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.